Hello friends, welcome to Papa's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பர்ஃபெக்டாக ரொம்ப காலமாக செஞ்சுட்டு வர ஒரிஜினல் செட்டிநாட்டு சுசியம். இதை சுழியம் சிஎம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ரெசிபி எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி. இந்த இந்த சுசியம் செய்கிறதுல அவங்க ரொம்ப பர்ஃபெக்ட், ரொம்ப சூப்பராக செய்வாங்க. அதே மெத்தடை நிறைய டிப்ஸோடு ரொம்ப சுலபமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் கடலை பருப்பு எடுத்திருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். இது சரியா இருநூறு கிராம் இருந்தது. சேர்த்துட்டு தண்ணீர் சேர்த்து இதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போறோம். தனியா இருக்கட்டும். இப்போ அடுத்ததா மறுபடியும் ஒரு பவுலில் சரியா ஒரு கப் பச்சரிசி எடுத்திருந்தேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே முக்கால் கப் உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தண்ணீர் சேர்த்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் தண்ணீர் சேர்த்து இதையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போறோம். இப்போ கடலை பருப்பு அண்ட் பச்சரிசி உளுந்தம் பருப்பு ரெண்டுமே தண்ணீர் சேர்த்து ஊற வச்சாச்சு. ரெண்டு மணி நேரத்திற்கு பிறகு பார்க்கலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்க, ரெண்டு மணி நேரத்திற்கு பிறகு பார்க்குறேன், நம்ம கடலை பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை இப்போ தண்ணீர் வடிச்சிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாத்திரலாம். சேர்த்துட்டு இந்த பருப்புடைய அளவு ஒரு கப் மட்டும் தண்ணீர் சேர்த்து இதை ஒரு மூணு அல்லது நாலு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூணு விசிலுக்கு பிறகு வெயிட்டெல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு திங், பருப்பு ரொம்ப மசிஞ்சு குழஞ்சு ஒரு கூழ் மாதிரி ஆயிடக்கூடாது. பருப்பு நல்லா சாஃப்டாக மலர்ந்து வெந்திருக்கணும். ஆனால் பார்க்கும்போது முழுசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கூழ் மாதிரி வந்துருச்சு அப்படின்னா உள்ள பூரணம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு மாதிரி பர்ஃபெக்டாக வராது. இந்த மாதிரி பாருங்க, கைகள் வச்சு அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஆனால் பருப்புடைய சைஸ் அப்படியே தெரியுது. இது மாதிரியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த ஸ்டெப், ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துறேன். நெய் உருகி வந்ததும் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருந்தேன், அதை உள்ள சேர்த்துட்டு ஒரு மிதமான தீயிலேயே வதக்கி விட்டுருங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மிதமான தீயில இந்த மாதிரி தேங்காய் துருவலை லேசாக வதக்கி விட்ட பிறகு இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்த கடலை பருப்பு இருக்குல்ல, அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த தேங்காய் துருவல் கூடயே நல்லா கலந்து விட்டுருங்க. கடலை பருப்பு வேக வச்ச தண்ணீர் கொஞ்சம் இருக்குல்ல, அது லேசாக வத்தி வரணும். ஸோ இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பருப்பு முழுசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுல்ல பார்க்கும்போது, அதை வந்து இப்போ லேசாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணுவீங்களா கரண்டி, அதை பயன்படுத்தி இந்த மாதிரி லேசாக அமுத்தி விட்டிங்கன்னா லேசாக மலர்ந்து இந்த தேங்காய் துருவல் கூட மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ அது மாதிரி இந்த மாதிரி லேசாக அமுத்தி விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி மேஷ் ஆகி வரலை அப்படின்னா ஒரு ஒரு மேஷர் அல்லது பருப்பு மத்து இருக்குல்ல, அதை பயன்படுத்தி கூட இந்த மாதிரி லேசாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது அந்த பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அண்ட் ஆங்காங்கே அந்த பருப்பு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த பூரணம். நீங்கள் ரொம்ப மை மாதிரி கூழ் மாதிரி வேக வச்சுட்டு சேர்த்திங்கன்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பருப்பு மத்து வச்சு லேசாக மசிச்சு விட்டுட்டேன். இப்போ ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த தண்ணீர் எல்லாம் வற்றி அந்த தேங்காய் பருப்பு எல்லாம் நல்லா கலந்து வந்த பிறகு இப்போ இதில் சுக்கு, ட்ரை ஜிஞ்சர்னு சொல்லுவாங்கல்ல, அதை லேசாக உரல்ல தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். கூடவே ஏலக்காய் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு உப்பு உப்பு ரொம்ப குறைவாக சேர்த்துக்கங்க. முழு உப்பு சேர்க்காம அரை உப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சேர்த்துக்கங்க. அப்போ தான் பர்ஃபெக்டாக கிடைக்கும். சேர்த்துட்டு இரநூறு கிராம் மண்டை வெல்லம் சொல்லுவோம்ல, வெல்லம், அதை தான் உரல்ல தட்டி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதுவும் சரியாக மெஷரிங் கப்பில் ஒரு கப் இருந்தது, அளந்து பார்க்கும்போது இரநூறு கிராம் இருந்தது. அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் பயன்படுத்துகிற வெல்லம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், தூசு மணல் எதுவுமே இருக்காது, சுத்தமான வெல்லம். ஸோ நான் அப்படியே சேர்க்கிறேன். நீங்கள் பயன்படுத்துகிற வெல்லத்தில் தூசு மணல் இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தண்ணீர் சேர்த்து அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. வெல்லம் சேர்த்த பிறகு வெல்லம் மெல்ட் ஆகும் இல்லை, அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் இலகலாக வர மாதிரி ஃபீல் ஆகும். பரவாயில்ல, இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நமக்கு சரியான பதத்துக்கு வந்துடும். ஸோ மிதமான தீயில வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இலகலாக வந்த வெல்லம் எல்லாம் மெது மெதுவாக கொஞ்சம் திக்காகி வரும். பாருங்க, இந்த மாதிரி. இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது உள்ள வைக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங் பூரணம் இருக்குல்ல, அதுதான் நாம குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி செய்யணும். ஸோ அந்த மாதிரி பதத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கங்க. இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. தண்ணீர் எதுவுமே இல்லாமல் நல்லா வத்தி சரியான பதத்தில் இருக்கு. உருண்டை உருட்டுறதுக்கு பர்ஃபெக்டான பதம் இது. இந்த மாதிரி வந்த பிறகு கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நெய் சேர்க்காமலும் செய்யலாம், நெய் ஆப்ஷனல் தான். சேர்க்கும் போது இன்னும் நல்லா வாசமாக ரொம்ப சுவையாக இருக்கும். நான் அதனால சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க, லேசாக ஆறி வரட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம ஊற வச்ச அரிசியை பாத்திரலாம். பாருங்க, இந்த அரிசி உளுந்தம் பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை தண்ணீர் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இதை நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. நம்ம மெதுவடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லை, அந்த மாதிரி. பாருங்க, இது மாதிரி ரொம்ப சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மெதுவடை அளவுக்கு ரொம்ப கெட்டியாக அரைக்க வேணாம், அதுல இருந்து கொஞ்சம் இலகலாக வந்தாலும் ஓகே தான். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துறேன். கூடவே கொஞ்சமாக ஒன்னே டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், சேர்க்காமலும் செய்யலாம். சேர்த்திங்கன்னா வெளியில் உள்ள அந்த மாவு லேயர் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அதனால் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. இந்த வெளியில் உள்ள மாவு ரொம்ப முக்கியம். அதனால சரியான பதத்துக்கு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப தண்ணீராகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இது முக்கியமான டிப்ஸ். இதுக்கிடையில நம்ம பூரணம் இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ கைகளில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த பூரணம் எடுத்து இந்த மாதிரி லேசாக உருட்டி எடுத்துருங்க. இதோ பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே இந்த எல்லா பூரணத்தையும் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சிடுங்க. இப்போ அதே மாதிரியே நம்ம செஞ்சு வச்ச பூரணம் எல்லாத்தையுமே குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம உள்ள வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் பூரணம் ரெடியாக இருக்கு. இப்போ இதுல இருந்து ஒரு உருண்டை எடுத்து நம்ம அரைச்சி வச்ச அரிசி உளுந்தம் பருப்பு மாவு இருக்குல்ல, அதில் இந்த மாதிரி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி அந்த பூரணம் எல்லா பக்கமும் இந்த மாவு நல்லா கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதுவும் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். இந்த மாதிரி பூரணம் சேர்க்கும் போது அந்த பூரணம் மேலே மாவு சரியாக கோட்டாகலை அப்படின்னா உங்கள் மாவு கலவை தண்ணியாக இருக்குன்னு அர்த்தம்.
அதே நேரம் பூரணம் கோட் பண்ணும்போது மேலே நிறைய பெருசாக மாவை வந்து ஒட்டி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு அப்படின்னா மாவு ரொம்ப திக்காக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டுமே சரியாக இருக்காது. ஆனால் நாம் இப்போ எடுத்திருக்க மெத்தட் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்த ஸ்டெப், ஒரு கடாயில் ஆயில் ஹீட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடு வந்த பிறகு மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக உள்ள சேர்த்துருங்க. நல்லா பழக்கப்பட்டவங்க, பாரம்பரியமாக செஞ்சுட்டு வரவங்க பூரணத்தை எடுத்து கைகளாலேயே மாவுக்குள்ளே டிப் பண்ணிட்டு அப்படியே எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் அப்படி செய்யும் போது அந்த உருண்டையை சுற்றி கொஞ்சம் வால் மாதிரியெல்லாம் சில நேரம் நீட்டிட்டு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். உங்களுக்கு எது ஈஸியோ நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கலாம். கைகள் பயன்படுத்தி அந்த மாவில் டிப் பண்ணி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே சேர்த்தாச்சு. கடாய்க்கு அஞ்சு அல்லது ஆறு இந்த மாதிரி சேர்த்துட்டு மீடியம் ஹை ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உள்ள உள்ள பூரணம் நல்லா வெந்ததுதான், வெளியில உள்ள மாவு மட்டும் நமக்கு பர்ஃபெக்டாக வெந்து வந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்து வந்த பிறகு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கங்க. அவ்வளோதான் நம்முடைய சூப்பரான செட்டிநாட்டு சுசியம், சுழியம், சீயம் இந்த மாதிரி எல்லா பெயர்லையும் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்பவே ஆரோக்கியமாக, மைதா இந்த மாதிரி எதுவுமே அன்ஹெல்த்தியாக சேர்க்காம வெல்லம், அரிசி, உளுந்து, கடலை பருப்பு அண்டு தேங்காய் துருவல் இந்த மாதிரி ஹெல்த்தியான பொருட்கள் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கோம். நம்ம பாரம்பரிய ரெசிபிஸ் எல்லாமே ஆரோக்கியமானதாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மெத்தடு தான் இது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. வெளியில் நல்லா சாஃப்டாக, உள்ள நல்லா ஸ்வீட்டாக, ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான நம்ம செட்டிநாட்டு சுசியம் சுழியம். மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.